நாட்டின் முன்னணி தனியார் நிதி நிறுவனம் ஒன்றின் முகாமையாளராக பணியாற்றிய ஒருவர் போலி ஆவணங்கள் தயார் செய்து மருத்துவர் ஒருவரின் கணக்கிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டமை தொடர்பில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் அவருக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டது. பல விசாரணை அமர்வுகளின் பின்னர் வழக்கின் தீர்ப்பை அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நலிந்த ஹேவாவசம் அறிவித்தார். அதற்கமைய போலி ஆவணம் தயார் செய்து முறையற்ற வகையில் பணத்தை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் பிரதிவாதிக்கு ஐந்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அத்துடன் முறையற்ற வகையில் பணத்தை கையகப்படுத்திய குற்றச்சாட்டுக்கு மேலும் இரண்டு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அத்துடன் பாதிக்கப்பட்டவருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை செலுத்த வேண்டும் எனவும் பிரதிவாதிக்கு உத்தரவிடப்பட்டது. இழப்பீட்டை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் பத்து மாதங்கள் கடூழிய சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் பிரதிவாதிக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி அறிவித்தார். இந்த வழக்கின் பிரதிவாதியான எம் அத்துல திலகரத்ன என்பவர் தொடர்பில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் நிதி மோசடி தொடர்பில் ஆறு வழக்குகளும் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் இருபத்தி இரண்டு வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த அனைத்து வழக்குகளின் அடிப்படையிலும் பிரதிவாதியான டபிள்யூ எம் அத்துல திலகரத்ன என்பவர் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளமை தெரிய வந்தது. இந்த வழக்குகள் தொடர்பில் தண்டனை அனுபவித்த டபிள்யூ எம் அத்துல திலகரத்னவுக்கு கடந்த விசாக பூரணை தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் அனுராதபுரம் சிறை அத்தியட்சகரால் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதுடன் இதனூடாக சட்டவிரோத நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை அம்பலமாகியுள்ளது.